வணக்கங்க. இந்த தம்பி பேர் இவங்க சமுதாயம் வந்து செங்குந்த முதலியார் சமுதாயம். தம்பி பேர் சந்தோஷ்குமார். 23/9/1989இல் பிறந்திருக்காங்க. புரட்டாசி 7ஆம் தேதி. 5.9, 70 கிலோங்க. 7:40 AM, Salem, பிசிஏங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் சென்னையில் 40,000 ரூபா சம்பளம். திருவாதிரை மிதுனங்க, கன்னி லக்கணம். அப்பா சந்திரசேகரன், இவர் ஜவுளி உற்பத்தியாளர். அம்மா லக்ஷ்மி, இல்லத்தரசிங்க. இப்போ இவங்க செங்குந்த முதலியார் சமுதாயத்தை சார்ந்தவங்க. ஆண் ஒன்று பெண் ஒன்றுங்க. இவங்க தாரமங்கலம். தம்பி இப்படித்தான் இருக்காங்க. இவங்களோட பதிவு எண் 223ங்க. சொந்த வீடு இருக்குங்க. சொத்து மதிப்பு ஒரு 50 லட்சம். அப்புறம் வேறு வருமானம் ஒரு 20,000 இருக்குது. இதுக்கு பொருந்துற மாதிரி ஜாதகம் இருந்தால், ஜாதக அமைப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க. ராகு கேதுக்கும் பொருந்தும், செவ்வாய்க்கு.